வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் சேவல் சந்தை திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி அதிகமாக விற்பனைக்கு வருது. பொங்கலூர்லேருந்து சதீஷ்ங்கிறவர் நாய்க்குட்டி விற்பனை கொண்டு வந்திருக்காரு. நிறைய பேர் கொண்டு வந்திருந்தாலும் சதீஷ்கிட்ட ஸ்பெஷலாக இருக்கும். வாங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அவருக்கு அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா எப்படி இருக்கிறீங்க? உடம்புல ரெடி ஆயிடுச்சா?
ஆ நல்லா இருக்குங்கண்ணா.
சரி, ஜெர்மன் ஷெப்பர்டு கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க
எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க? நாலுமே உங்களுதா?
ஆமாங்க, 4 குட்டி கொண்டு வந்துருக்குங்க.
4 குட்டி வந்திருக்கீங்க. என்ன ரேட்ல ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
அண்ணா மொத்தம் வந்துட்டு 4 குட்டியில் 3 ஃபீமேலு ஒரு மேலுங்க. ஃபீமேல் ஆமாங்க.
ஒண்ணுதான் மேலே வந்திருக்கு. ஓகே ஓகே. ஃபீமேல்ல என்ன ரேட்டுக்கு போகுது?
ஃபீமேல் வந்துட்டு அண்ணா ஃபீமேல் வந்துட்டு 10 ரூபாய்க்கு கொடுக்குறேங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டி? இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க. 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
மேல்னா
மேல் வந்துட்டு 12 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
12 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
55 நாள் ஆன குட்டிங்க.
வேக்சின்லாம் போட்டாச்சாண்ணா?
இது பப்பி டிபி ஃபர்ஸ்ட் வேக்சின் போட்டிருக்குங்க.
Okay okay.
55 நாள் ஆச்சுங்க குட்டிக்குங்க.
இந்த குட்டி பற்றி வேற டீட்டெயில்ஸ்?
வேற டீட்டெயில்ஸ்னா இந்த குட்டி அண்ணா இது வந்து ஷார்ட் கோட்டுங்கண்ணா.
இந்த மேல் கோட்டை கீழ் கோட்டை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஷார்ட் கோட்டு அது எப்படி நான் அது இது என்ன காரணங்கள் சொல்றீங்க?
ஷார்ட் கோட்டுன்னா உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால்ஸ் அதிகம் இருக்காதுங்க.
சரி சரிங்க.
இதே வந்து லாங் கோட்டில் எடுத்தோன்னா முடி அதிகமாக விழுகும்.
ஓகே ஓகே
அப்புறம் நாய்க்குட்டி பெருசானதுக்கப்புறம் வளர்ந்துட்டு முடியெல்லாம் உழுகுதுன்ட்டு திருப்பி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
ஓகே ஓகே. இந்த இன்னைக்கு சந்தையில கொண்டு வந்திருக்கிறீங்க. நீங்க சொன்ன ரேட்டுக்கு போகாதுல்ல?
ஆமாங்க. நான் ஒரு உங்க யூடியூப் சேனலுக்காகவே வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சுங்களே.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா. நம்ம யூடியூப் சேனலுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. மிக அற்புதமா இருக்குண்ணா. சரி, ஃபைனலா என்ன ரேட்டு தருவீங்க?
ஃபைனலாக ஒரு ஃபீமேல்னா ஒரு 1000 ரூபாய் கம்மி பண்ணலாங்க.
11 ரூபா. 9 ரூபாய்க்கு தர்றீங்க.
ஃபீமேலுக்கு வந்துட்டு 9 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
மேல்னா 11 ரூபாய்க்கு தர்றீங்க.
11 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
என்ன பேசுனா ஒரு 1000 ரூபா கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, ஆகாது.
இல்ல, அது கம்மி ஆகாது. ஆனா உங்க நம்பர் எங்கிட்ட இருக்கு, டிஸ்பிளேல கொடுத்துருக்கா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல.
கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல நிறைய பேர் நாய்க்குட்டி கொண்டு வந்தாலும் நம்ம பொங்கலூர் சதீஷ் ரெகுலர் நல்ல தரமான நாய்க்குட்டி நம்பி வாங்கலாம். இந்த மாதிரி குட்டிகள் வேணா நம்ம பொங்கலூர் சதீஷ் அண்ணா பார்க்கலாம். 4 குட்டி வந்திருக்காரு. ஒரு மேலு 3 ஃபீமேல் கொண்டு வந்திருக்காரு. வாங்கலாம். கண்டிப்பா ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தான் தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
நம்ம பொங்கலூர் சிவா வந்திருக்காரு. 2 பொம்மேரி நாய்க்குட்டி வந்திருக்காரு. மினியேச்சருங்களா?
இல்லை இல்லைங்க, நார்மல் பொமேரியன்.
நார்மல் தான்.
இது மினியேச்சருங்க.
இப்ப நம்ம வீடியோ பாட்டு ஒருத்தர் வந்து கேட்டு இருந்தாங்களே, என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
ஆமாங்க, 3500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோங்க.
இவரா?
ஆமாங்க ஆமாங்க, இந்த தம்பி தான்.
தம்பி குட்டி வாங்கிக்கிங்க. ஓ, மேலா ஃபீமேல்? அது ஃபீமேல்.
ஃபீமேல் ஃபீமேல்.
சரி, இந்த மாதிரி குட்டி ரெகுலரா உங்கள்கிட்ட கிடைக்குமா?
ஆமாம், ரெகுலராக கிடைக்கும்.
என்ன ரேட்டுக்கு ஃபைனலா கொடுத்தீங்க?
3500 ரூபாய்க்கு கொடுப்போம்.
அது கம்மி ஆகாதுங்களா?
அது கம்மி.
என்ன ரேட் சொன்னீங்க ஃபர்ஸ்ட்?
4000 ரூபா சொன்னாங்க.
சரி சரி, உங்க வீடியோ பாட்டு தான் வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
ரெண்டே குட்டி தான் கொண்டு வந்தீங்களா? சரி, ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க இந்த குட்டியை?
இது ஒரு 3 ரூபானா கொடுத்துருவாங்க.
3 ரூபா கொடுத்துடலாம். உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் பழைய நம்பரே தானே?
ஆமாங்க, அதே நம்பர்.
மாற்றம்லாம் ஒன்றும் கிடையாது இல்லைங்க?
மாற்றமெல்லாம் இல்லை, அதே நம்பர்.
சரி, இந்த வாரம் ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டிகள் வேணா நம்ம பொங்கலூர் சிவா கொண்டு வருவார். வார வாரம் கொண்டு வந்திருக்காரு. இந்த பாத்தீங்கன்னா ஒரு வாரம் குட்டி வித்துட்டாரு. தம்பி வீடியோ போட்டு வந்தீங்களா? சரி, இவர்கிட்ட தான் வீடியோ பாத்தீங்களா? அதனால வாங்கிட்டீங்க. ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்தாரா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா இவங்க தான் குட்டி வாங்கியிருக்காங்க. வீடியோ பாட்டு வந்து குன்னத்தூர்ல அப்படியே குட்டி வாங்கியிருக்காங்க. ஊசி போடணுமான்னு கேட்டிருக்கிறாங்க.
இன்னொரு 10 நாள் இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
10 நாள் இருக்கு.
ஓகே, குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு பூனை குட்டி கொண்டு வந்திருக்காங்க. என்ன பூனைன்னு கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கம். அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்கண்ணா. அண்ணா விமலுங்கண்ணா.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
அண்ணா கணபதிபாளையம் 4 ரோடு, ஈரோடு.
கணபதி பாளையம் 4 ரோடு. அப்படியே கொஞ்சம் நல்லா காட்டுங்க. இந்த பூனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்களா? இது என்ன ரக பூனை குட்டிங்க? ஏதோ ஸ்பெஷல் இருக்கா?
அண்ணா இது பெர்சன் கேட்டுங்கண்ணா, அமெரிக்கன் கேட்டேன்.
ஸ்பெஷல் கேட்டு என்ன ரேட் வருதுண்ணா?
அண்ணா இது 3 ரூபாங்கண்ணா. ஆ 3000.
3000 ரூபா வருது. என்ன பூனைக்கு அந்த ரேட்டு வருதுங்களா?
ஆ வருங்கண்ணா.
என்னங்க ஆச்சரியமா இருக்குதுங்க. பூனை சூப்பரா. இது இந்த பிராண்டட் பூனைங்களா?
ஆ ஆமாங்கண்ணா. ஆ பிராண்டட்.
பிராண்டட் பூனை. ஓகே ஓகே. சரி, ஃபைனலா என்ன ரேட் தருவீங்கண்ணா?
அண்ணா ஃபைனலாக 2500.
ஒண்ணுதான் கொண்டு வந்திருக்கீங்களா?
அண்ணா 3 இருக்குங்கண்ணா.
அதை காட்டுறீங்களா? ஓ, இதுமா?
ஆ இது ஃபீமேலுங்கண்ணா, இது மேலுங்கண்ணா.
இது ஃபீமேலு, இது மேலு.
இது மேலுங்க.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்குங்க.
இன்னொரு மேல் அடியில் இருக்குங்கண்ணா.
அதிகம் மாட்டீங்க, பார்க்கலாம்.
ஆ
வா சாமி. அதை வச்சுங்க, அதை உள்ள போட்டுருங்க. ஓகே, இதுனா இது மேல ஃபீமேலா?
அண்ணா இது மேலுங்கண்ணா.
ஏன் கையில வச்சு கடிக்காது இல்லைங்க?
கிடைக்காது கிடைக்காதுங்கண்ணா.
ஓகே ஓகே. இதெல்லாம் என்ன ரேட் வருது? எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
அண்ணா இது 1 இயருங்கண்ணா.
ஒரு வருஷத்து குட்டி. இன்ஜெக்ஷன்லாம் போட்டிருக்கானா?
ஆ போடுங்கண்ணா.
ஓகே ஓகே. இது அம்மா அப்பா உங்க வீட்டு இருக்கா? அதோட குட்டி நீங்க பிராண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு லைசன்ஸ் எல்லாம் இருக்கானா?
இது
அதெல்லாம் தேவையில்லையா? அதுக்கு தேவையில்லை.
லைசன்ஸ் தேவையில்லைங்கண்ணா. ஆ தேவையில்லைங்க.
பேப்பர்ல ஒரு Okay okay, super.
பேப்பர் வேணா இருக்குங்கண்ணா. Injection vaccine வேணா இருக்குங்க.
என்ன ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
அண்ணா எல்லாமே சேர்த்து 6 வேணா கொடுத்துடலாங்கண்ணா.
எல்லாமே சேர்த்து 6000.
6 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
3 குட்டி சேர்த்து 2000 2000 ரூபா. சூப்பருங்க. இது அடுத்த ரவுண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அண்ணா இது என்ன ஓன் ப்ரீடுங்கண்ணா. நான் வந்து வெளியே வேலைக்கு போயிட்டு இருக்கேன்.
ஓ, வச்சு மெயின்டைன் பண்ண முடியல, அதனால கொடுத்துடலாம் அப்படிங்கிறீங்க.
ஆ மெயின்டைன் பண்ண முடியல, அதனால சரி யாராச்சும்.
சரி, உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
அண்ணா 6382226367.
உங்க பேரு?
விமல், Ganapathipalayam 4 road, சோலார் தாண்டிங்கண்ணா.
எந்த ஏரியால இருந்து? கணபதி பாளையம். இல்ல நம்ம டிஸ்பிளேல நம்பர் கொடுக்கலாமா? இன்னொரு டைம் தமிழ்ல சொல்லுங்க.
ஆ கொடுங்க. 83 822. ஐயோ அது தமிழ்ல.
ஓகே ஓகே, பரவாயில்ல, நான் கொடுத்துட்றேன். சரி, இந்த மாதிரி பூனை வேணா 2000 ரூபாய்க்கு தர்றேங்கிறாரு.
சரி கொடுத்துருங்க கொடுத்துருங்க. சாரி
3 பூனை சேர்ந்து பாத்தீங்கன்னா 6000 ரூபாய்க்கு தர்றேங்கிறீங்க. ஒன்றும் மாற்றம் இல்லைல்ல?
6 ரூபாய்க்கு தரேங்கண்ணா. ஒரு மாற்றம் இல்லைங்க.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே thank you தேங்க்யூண்ணா.
குன்னத்தூர்ல நிறைய பேர் பூனை, நாய் பாத்தீங்க, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். கண்டிப்பா குன்னத்தூர் வந்து பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விற்பனை அதிகரித்து கொண்டே இருக்கு. நாங்க வீடியோ போட்டுருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி பாத்தீங்கன்னா நாய்க்குட்டி நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இது என்ன ரக நாய்க்குட்டின்னு கேட்கலாம். ஆனா வணக்கம் அண்ணா, எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கங்க. அவனாசிங்க.
அவனாசில இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இது என்ன ரக நாய்க்குட்டிங்க அது?
இது நாடு ஜெர்மனி நாடு மிக்ஸ் பண்ணுறது.
அப்படி மிக்சடு, அதாவது கிராஸ்.
ஆமாம்,
ஓகே, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அளவு விலை ஜாஸ்தி இல்லை, 5 ரூபா தான் சொல்லிட்டு இருக்கிறேங்க.
5 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. யாரா கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்குறாங்க, ஒன்றும் நல்லா நிரந்தரமாக கேட்க மாட்டேங்கிறான்.
இதுல எவ்வளவு மேல எவ்வளவு ஃபீமேல்னா?
ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
இல்ல ஆண் குட்டி எவ்வளவு பெண் குட்டி எவ்வளவுன்னு சொல்றீங்க?
நான் 2 ஆடு 2 பெண்ணு
ஓகே, எது ஆண் குட்டினா இதானா?
இருக்கு 2.
சரி, பாத்தீங்கன்னா கிராஸ்னே சொல்லிட்டாரு.
ஆமாம், கிராஸ் தான்.
தேவைப்படுறவங்க வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
அற்புதமா சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் உண்மை சொல்லிட்டாரு. கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் அதிகமாக விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. கீழே பாருங்க, இங்க 2 இருக்கு. ஆனா எத்தனை நாள் ஆச்சுன்னா குட்டி போட்டு?
ஒரு மாதம் ஆச்சு
ஒரு மாசம் ஆச்சுங்களா? இது வேக்சின்ல போட்டிருக்காங்கன்னா போடல.
போடல.
போடல. ஓகே, இதை ஃபர்ஸ்ட் டைம் குன்னத்தூர் கொண்டு வர்றீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா?
ஆமாம், இது ஃபஸ்ட் டைம்.
வீடியோ இது பாட்டு வந்தீங்களா?
பார்த்து வந்தேன்.
யூடியூப் சேனல் வீடியோ பார்த்து வந்தீங்க. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
குன்னத்தூர்ல நிறைய பேர் வீடியோ பார்த்து நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வராங்க. அங்க ஒரு பூனைக்குட்டி விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. அதையும் நம்ம கேட்டு வீடியோ எடுத்து போடுவோம். ஓகே, ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல சிப்பிப்பாறை, சிப்பிப்பாறை தானேங்க?
ஆமாம், சிப்பி ஃபீமேல்.
மேல ஃபீமேலண்ணா? ஃபீமேல். என்ன ரேட் வருதுண்ணா அந்த குட்டி?
12 ரூபா வருதுங்க.
12 ரூபா வருது. எத்தனை நாள் ஆச்சுண்ணா குட்டி போட்டு? எத்தனை நாள் குட்டிங்க இது?
70 நாளுங்க. 70 நாள்.
70 நாள். வேக்சின் இது போட்டிருக்கானா?
ஆ, போட்டுருங்க.
சரி, இன்னும் இந்த பக்கம் இருக்கிறது மேலுங்களா?
ஆமாம், மேலே தான், மேலே தான்.
இது பால் கண்ணிங்களா?
ஆ, கன்னி.
இது என்ன ரேட்டுக்கு வருங்கண்ணா?
இதான் அந்த ரேட்டு தாங்க.
அதே ரேட்டு தானா? சரி, ஃபைனலா கம்மி பண்ணி கொடுக்க மாட்டீங்களா?
கொடுக்கலாம்.
ஒரு 5 ரூபானா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா? சரி, எங்கிருந்து வந்திருக்கிறீங்க நீங்க?
சரி, இங்கே புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில்.
புது பஸ் ஸ்டாண்டு, திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்திருக்கீங்க.
புது ரெண்டு குட்டி.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? ரெண்டு தான் கொண்டு வந்திருக்கீங்கன்னா விற்கல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்களா?
ஆமாம்.
வீடியோ இது பாட்டு வந்தீங்களா இல்ல இதுக்கு முன்னாடி எங்க நாய்க்குட்டியில விற்கிறது தெரியுமா?
இல்லை இல்லை, தெரியும் தெரியும்.
தெரியும். Okay okay. ஃபைனலா என்ன ரேட்டு தருவீங்க?
10 ரூபானா கொடுத்துடலாம்.
ரெண்டும் சேர்ந்து.
ஒன்று மட்டும்.
அப்பனா அது ஒண்ணு என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஒன்று மட்டும். அதான் 12 ரூபா சொல்லி 10 ரூபா சொல்லி.
12 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்
10 ரூபானா கொடுப்பீங்க. அது அதே ரேட்டு தானா?
ஆமாம்,
சரி, இந்த மாதிரி குட்டி எத்தனை குட்டி வச்சிருக்கிறீங்க?
நம்ம சொந்த இஷ்டம் தாங்க.
சொந்த யூஸுக்கு தான் வச்சிருக்கீங்க. ஓன் பிரீடு தானே? கிராஸ் எல்லாம் பண்ணலங்க?
இல்லை இல்லை, ஆ, ஒரு சொல்லுங்க.
இல்ல ஒரிஜினல் தானுங்க? ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பர் தர முடியுமா?
ஆ, கொடுக்கலாம்.
சொல்லுங்க.
88 38 42 00 15.
88 38 42 00 15. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
பண்ணிக்கலாம்.
இங்க விற்கலினாலும் நீங்க வீட்டுக்கு கொண்டு போய் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
வீட்டு வாங்கிக்கலாம்.
ஓகே, சூப்பரா இருக்கு. நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணி இதெல்லாம் புள்ளி புள்ளியா இருக்கு. இதுல என்னங்கன்னா கொசு கடிச்சது.
அது லைட்டாக அந்த கொசு கடிச்சுங்க.
இதை இன்ஜெக்ஷன் இது போட்டுருக்கீங்களா?
போட்டிருக்கோங்க.
எத்தனை இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறீங்க?
ஒன்று போட்டிருக்கு.
ஒன்று போட்டீங்க. ஓகேண்ணா ஓகே, ரொம்ப நன்றிங்க. நாங்க டிஸ்பிளேல நம்பர் தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணி.
ஆ, சரி.
Okay okay.
ஆ.
2 வாரம் கழிச்சு சுந்தரராஜன் வந்திருக்காரு. ஒரு இது என்னங்கன்னா லேப் இருக்கு.
லேபர்.
இது
இது ஜெர்மன் ஷெப்பர்ட்.
ஜெர்மன் ஷெப்பர்ட் பாக்குறதுக்கு பயமா இருக்கு. ஆனா வணக்கம். ஏன் 2 வாரம் ஆச்சு நீங்க வரல, என்ன காரணம்?
வணக்கண்ணா. ஏற்கனவே அங்கே ஆர்டர் நிறையா இருக்குங்க.
அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே. இது லேப் தானுங்க?
ஆமாங்க.
ஓகே, எத்தனை நாள் குட்டினா?
இது 42 நாள் ஆச்சு.
அப்படின்னு வேக்சின் போட்டாச்சு.
வேக்சின் போட்டாச்சு.
சரி, இது என்ன ரேட் வருண்ணா?
6000 ரூபா வரும்.
6000 ரூபா வருது. எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
42 நாள்.
Okay okay. இதுண்ணா இதுக்கு வேக்சின் போட்டாச்சா?
இது 42 நாள் ஆச்சு. வேக்சின் போட்டாச்சு.
என்ன ரேட் வரும் ஃபைனலா? ஃபைனல் ரேட் சொல்லுங்க. இந்த ரேட்டு நான் கொடுத்துருவேண்ணா.
13 ரூபாய்க்கு தரலாம்.
13,000மா? எனக்கு அந்த பக்கம் 10 ரூபா அப்படின்ட்டு இருக்காங்க. நீங்க 13.
அது ஃபீமேலு, இது மேலு.
இது மேலா? இது மேல் கோட்டை அந்த மாதிரி சொல்லுவாங்களா? அதுல என்னன்னா புஷ்கோட்டு.
இது புஷ்கோட்.
Okay okay. இதுண்ணா ஃபைனலா இது என்ன ரேட்டுக்கு தருவீங்க?
இது 5500னா தரலாங்க.
ஒரு 5 ரூபா நாள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
5500 ரூபா ஃபைனல்.
அது கம்மியா. ஒரிஜினல் தானே, கிராஸ்ல ஒன்றும் கிடையாது இல்லைங்க.
பார்த்தாவே தெரியுமில்ல,
எனக்கு எப்படிங்க தெரியும் நாய்க்குட்டியை பத்தி? உங்களுக்கு தானே தெரியும்.
பார்க்குறவங்களுக்கு தெரியுமில்ல, இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ, பாக்குறவங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறீங்களா? ஓகே ஓகே, சரிண்ணா. ஆனா இது மேலா ஃபீமேலா?
இது ஃபீமேல்ண்ணா, இது மேலு.
அது மேலு. ஓகே, இந்த மாதிரி குட்டி ரெகுலரா உங்ககிட்ட கிடைக்குமாண்ணா?
இருக்கு டாபர்மேன் இருக்கு.
எடுங்க பார்க்கலாம். அப்படி இந்த பக்கம் திருப்புங்க. பிரவுன் கலர்ல இருக்கு. இது என்ன ரேட்டு வருதுன்னா இது மேல ஃபீமேலா?
ஆமா மேல்ண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இது?
இது 36 நாள் ஆச்சு.
அப்பனா 40 நாளுக்கு மேலதான் வேக்சின் போடணும்.
40 நாள்.
ஓகே, எல்லாம் நடுக்கிட்டு இருக்க மாட்டேங்குது. எத்தனை குட்டிண்ணா?
அது உள்ளே இருந்து ஒன்று தான் இருக்கு.
ஒண்ணுதான் குட்டி போட்டுச்சா?
இல்லை இல்லை, மொத்தம் 6 குட்டி போட்டு தான் 5 கொடுத்துட்டேன்.
5 கொடுத்துட்டீங்க. Okay okay. இந்த மாதிரி குட்டி ரெகுலரா உங்கள்கிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எல்லா வகையான நாயும் கிடைக்கும்.
கிடைக்கும். ஓகே அண்ணா, அது கீழே விட்டுருங்கண்ணா, கீழே விட்டுருங்க. அண்ணா, அந்த ரெகுலரா கொடுக்குற ஃபோன் நம்பர் தானுங்க, டிஸ்பிளேல கொடுத்துடலாமா?
அதே நம்பர் தானே. ஆமாம், கொடுத்துடலாம்.
Okay okay okay. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வார வாரம் குன்னத்தூருக்கு நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டி முதல் கொண்டு குன்னத்தூர்ல விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல லேப் கருப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல ஒருத்தர் போன வாரம் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, கருப்பு லேபுக்கு ஒன்று வேணும் அப்படின்னு. இன்னைக்கு குன்னத்தூருக்கு வந்திருக்கு. வணக்கம், எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா நாங்கள் புளியம்பட்டியில் இருந்தோண்ணா.
புளியம்பட்டி, புஞ்சை புளியம்பட்டியிலிருந்து வர்றீங்களா? எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
அண்ணா ஒரே ஒரு குட்டி தாண்ணா.
மேலா ஃபீமேலா?
அண்ணா ஃபீமேல்ண்ணா.
கிராஸ்ல ஒன்றும் இல்லைங்க. என்ன ரேட் வருதுண்ணா?
கிராஸில் இல்லைண்ணா. அண்ணா 3 ரூபா வருதுண்ணா.
3000 வருதா? லேபு தானுங்க.
ஆமாண்ணா.
ரேப்பெல்லாம் எச்சி சொல்லிட்டு இருக்கிறீங்க, 3000 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அண்ணா வீட்டில் குட்டி போட்டேண்ணா. அண்ணா வீட்டில் குட்டி போட்டேன் அண்ணா.
ஓ, வீட்டுல குட்டி போட்டாங்க. எத்தனை குட்டி போட்டுச்சுங்க?
4 போட்டுச்சுண்ணா.
இது ஒண்ணுதான் கொண்டு வந்துருக்கிறீங்க.
வீட்டில் எல்லாம் கொடுத்துட்டாண்ணா, எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்கண்ணா.
சரி, குன்னத்தூர் வந்து இது ஒண்ணு கொடுத்துடலாம்னு வந்துட்டீங்க.
இது ஒன்று வளர்க்குற
சரி, ஃபைனலா ஒரு 2500 ரூபாய் கொடுத்துருவீங்களா?
2500 ரூபா கொடுத்துருவோண்ணா.
கொடுத்துருவீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.